வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி மாவட்டம் துறையூர் வீரமச்சான்பட்டியை சேர்ந்தவர் சுகன்யா. இவரது கணவர் விக்னேஷ். சுகன்யா கடந்த 11ஆம் தேதி பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டார். அன்றைய தினமே அவருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அவருக்கு உதவியாக உறவினர் பிரேமா உடனிருந்தார். அதே பிரிவில் சிகிச்சையில் இருந்த மீனாட்சி என்ற பெண் சுகன்யாவுடன் நட்புடன் பழகினார். அவருக்கு அவ்வப்போது உதவியும் செய்து வந்தார். இன்று காலை குழந்தைக்கு தடுப்பூசி போட்டுவிட்டு வருகிறேன் என சுகன்யா அந்த பெண்ணிடம் கூறியுள்ளார். அந்த பெண், நீ இரு, நான் குழந்தைக்கு தடுப்பூசி போட்டுவிட்டு வருகிறேன் என கூறி குழந்தையை வாங்கிக் கொண்டு சென்றார். அந்த நேரம் பார்த்து சுகன்யாவை கவனித்து வந்த உறவுக்கார பெண் பிரேமா கடைக்கு காப்பி வாங்க சென்று விட்டார். நீண்ட நேரமாக குழந்தையை தூக்கி சென்ற பெண் வராததால் சுகன்யா ஹாஸ்பிட்டல் முழுவதும் அந்த பெண்ணை தேடினார். ஆனால் அப்பெண் குழந்தையுடன் மாயமானது உறுதியானது. இதுகுறித்து சுகன்யா ஹாஸ்பிட்டல் போலீசில் புகார் கூறினார். அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் அந்த பெண் குழந்தையை ஆட்டோவில் கடத்தி செல்வது பதிவாகி இருந்தது. போலீஸ் கமிஷனர் காமினி உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் குழந்தையை கடத்திய பெண்ணை தேடி வந்தனர். அவர் சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியை சேர்ந்த மீனாட்சி என தெரிய வந்தது. அவரை சுற்றி வளைத்த தனிப்படை போலீசார் அவரிடமிருந்து குழந்தையை மீட்டனர். அவரிடம் விசாரிக்கையில் குழந்தை இல்லாத ஏக்கத்தில் தூக்கி சென்றதாக கூறினார். அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மதுரை தெற்கு தொகுதி திமுக சார்பில் தமிழகம் தலைகுனியாது என்ற தலைப்பில் முனிச்சாலையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் பங்கேற்று பேசினார். எம்எல்ஏக்கள் தளபதி, பூமிநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
நமக்கும் பிஜேபிக்கும் தான் போட்டி, திமுகவுக்கும் பிஜேபிங்க. எதிர்கட்சியாக வரப்போகிறது வந்து பிஜேபி தான். விலைக்கு வாங்கிடுவாங்க. அண்ணா திமுக யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் இந்த மெஸ்ஸு அந்த இந்த பகுதியில் ஜெயிக்க முடியாது. இங்கே அவ்வளோ ஒரு அவுட்டு. நான் சொல்லி தளபதி 53 பேர் 58 பேரில் நம்முடைய தென் மாவட்டத்தில் 53 பேர் கட்டாயம் ஜெயிப்பாங்க. 5 பேர் தான் மாற்றம் கிடையாது. நம்முடைய ஆட்சி தான் 2026 2031. அண்ணனுக்கு தெரியும், அண்ணன் பூமிநாதனுக்கு தெரியும். யாரோ இதை காட்டிலும் பெரிய பெரிய கூட்டத்தெல்லாம் பாருங்க. விஜயகாந்தெல்லாம் கூட்டம் காட்டி காணாமல் போயிட்டார். இவர் என்ன புதுசாக வந்திருக்காரு. இவர்களை பற்றியெல்லாம் பரிசு என்ன? திராவிட மக்களுடைய உணர்வு என்ன இருக்குன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருக்கணும் என்றது மக்கள் விரும்புகிறார்கள். நம்முடைய பணம் நமக்கே செலவழிக்கப்படுகிறது, வேற எங்கேயும் போகாது. இப்போ நாங்களாம் இருக்கோம், எங்கள் குற்றச்சாட்டு சொல்லுங்கள். யாராவது அமைச்சராக இருக்கமே ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லுங்கள். ஒரு கிடையாது. 5 வருஷமாக இங்கே இருக்க எம்எல்ஏக்கள் மேலே குற்றச்சாட்டு சும்மா ஏதாவது சொல்லுவாங்க. இந்த பிஜேபி ஒரு இடத்துக்கு பட்டா கட்டு போய் கேஸ் போட்டிருக்காங்கன்னா அவங்க வேலையாக தான். பிஜேபியில் இருக்கிறவங்க யாரு தெரியுமில்ல? கிரிமினல்ஸ். கட்சியில் ஏமாத்துறவன், பணத்தை வாங்குறேன், வாங்க வாங்க நாங்களாச்சும் அமலாக்கத்துறையை பேசுவோம், நாங்களாச்சும் நாங்கள் வருமான வரித்துறையில் பேசணும் அப்படின்னு சொல்லி காசு வாங்கிட்டு கொடுக்க மாட்டாங்க.
திருப்பி அவங்க பேச்சே நம்பக்கூடாது. பிஜேபியில் இருக்க பூரா கிரிமினல்ஸாக போயிட்டான்.
மதுரை மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட கொடிக்குளம் புதூரில் 18 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட சமுதாய கூடத்தை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார்.
யாரு கேட்டாலும் காசு இல்லைன்னு சொன்ன அந்த அரசாங்கம், ஆனா தேர்தல் பயத்தால் இன்னைக்கு மாண்புமிகு எங்க கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 10 தேர்தல் அறிக்கை கொடுத்தார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு பெருகிவிட்டது. இது முதலமைச்சரை 10 நாட்களா தூங்க விடல. தூங்காம இருந்து அவரு என்ன செய்யறதுன்னு அஞ்சி போய் இப்ப என்ன செஞ்சிருந்த 10 அதோட தேர்தல் அறிக்கை 10 தேர்தல் அறிக்கை கொடுத்தார். 2000 ரூபாய் மாதம் மாதம் மகளிருக்கு 2000 ரூபாய் கொண்டாந்து கொடுத்துருவோம். தகுதி பார்த்து இல்ல 2 கோடியே 22 லட்சம், அது எத்தனை 2 கோடியே 25 லட்சம் பேர் இருந்தாலும் இப்ப 25 லட்சம் பேர், அத்தனை பேருக்கும் 2000 ரூபாய் மாதம் மாதம் கொடுத்துருவோம்னு சொல்லி ஒரு 10 தேர்தல் அறிக்கை கொடுத்தா, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரா என்ன? அவ்வளவுதான், ஆட்டம் கண்டு போச்சு. திமுக கூட்டணி எல்லாமே ஆட்டம் கண்டு இந்த தேர்தல் பயத்துல இந்த 5000 ரூபாய அறிவிச்சிருக்கார் முதலமைச்சர். இந்த 5000 ரூபாய் பயன் கொடுக்குமா? பயனளிக்குமா? என்ன பங்கும் பயனளிக்காது. திமுக தங்க கட்டியா கொடுத்தா கூட மக்கள் குவித்து போயிருக்காங்க. விலைவாசியை கட்டுப்படுத்திருக்கலாம், போதை இல்லா மாநிலமாக தமிழகத்தை மாற்றிருக்கலாம், சட்ட ஒழுங்கை காப்பாற்றிருக்கலாம். எல்லாத்திலையும் விட்டுட்டு இன்னைக்கு அரசு ஊழியர்களையும் அவங்களுக்கெல்லாம் சம்பளம் போடுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு, பணி நிரந்தரம் செய்ய காசு இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இது செஞ்சா மக்கள் என்ன நினைப்பாங்க? அதைத்தான் நானும் சொல்றேன். என்னதான் தங்க கட்டியா கொடுத்தா கூட திமுகவை இனி ஆட்சியில் அமர்த்த மாட்டார்கள். அமர்வீங்களா? அவர் பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியது இல்லை. நான் தான் சொல்றேன், நம்பியாருக்கும் எம்ஜிஆருக்கும் ஃபைட். இது கிளைமாக்ஸ் வந்தாச்சு. கிளைமாக்ஸ்ல போய் கண்டால போயிட்டு அதெல்லாம் தட்டி விட்டு எப்படி எப்படி போகும்போதே தட்டி விட்டு போற மாதிரி, தட்டி விட்டு போற மாதிரி அதே போல விடாங்க விடுங்க.
திருப்பூர் பல்லடம் மகாலட்சுமி நகர் பகுதியில் 3 சென்ட் ரிசர்வ் சைட் உள்ளது. பொதுவான இந்த இடத்தில் முஸ்லிம் வழிபாட்டு தள கட்டிட பணிகள் நடந்துள்ளது. விஷயம் தெரிந்த இந்து முன்னணி நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட இடத்தை முற்றுகையிட்டனர். இந்து முன்னணி மேற்கு மாவட்ட தலைவர் சர்வேஸ்வரன் தலைமை வகித்தார். ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
பல்லடம் மகாலட்சுமி நகரில் வந்து குடியிருப்பு பகுதி, மகாலட்சுமி தெற்கு 1வது வீதிங்கிற பகுதியில் 90% இந்துக்கள் தான் இருக்கிறாங்க. அங்கே அனுமதி இல்லாமல் ஒரு தொழுகை கூட நடக்குது. வீட்டு மனையில் வந்து வீட்டுக்குன்னு சொல்லி இடத்த வாங்கி அதில் வந்து தொழுகை கூட நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்காக பல்வேறு மனு கொடுத்துருக்குறோம், போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ புதுசாக என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற ரிசர்வ் சைட், அதாவது வந்து அந்த வீதியில் இருக்கிற பொது மக்களுக்கு பொது பயன்பாட்டுக்கு இருக்கிற இடத்த வந்து ஒரு ஆக்கிரமிச்சு ஒரு செட்டு மாதிரி போடுறாங்க. கீழே காங்கிரீட்லாம் போட்டு செட்டு போட்டு ஒரு கட்டணம் மாதிரி எழுப்பிடுறாங்க. இது எதுக்காக கேட்டால், அவங்க வந்து மசூதிக்கு எதுக்காப்புல இருக்கிறதுக்கு வந்து தொழுகை பண்ணுறதுக்காகவும் கஞ்சி காய்ச்சங்கிற பேரில் வந்து ஒரு ஆக்கிரமிப்பு நடக்குது. இது நேற்று பொதுமக்கள்லாம் எல்லாம் கண்டிச்சு சொன்னால் இன்னைக்கு அகட்டிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் முழுசாக அகட்டி முடியல. இப்போ என்னன்னா, இப்போ பொதுமக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா மறுபடியும் அதே தொழுகை கூடமாக மாற்றிருப்பாங்க. ஏற்கனவே இருக்கிற தொழுகை கூடம் வந்து சட்டவிரோதமாக செயல்பட்டு இருக்குது. ஆனால் இதுவோ புதுசாக இது ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அங்கே 90% இந்துக்கள் தான் இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க மதம் மாற்றத்திற்காகவும் மத மோதலை தூண்டுறதுக்காகவும் அவங்க ஏற்படுத்துகிற முயற்சியாக தான் எங்களுக்கு தெரியுது. இப்போ ஊர் பொதுமக்கள், இப்போ கோவில் கமிட்டி இவங்கெல்லாம் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க, புகார் மனு எடுக்க போகிறாங்க, கலெக்டரை பார்த்து புகார் மனு கொடுக்க போகிறாங்க. இது மேல் நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்து முன்னணி சார்பாக மிகப்பெரிய போராட்டம் ஒன்று நடத்த வேண்டியது இருக்கும்.
பின்னர் சர்ச்சைக்குரிய சம்பந்தப்பட்ட வழிபாட்டு கட்டிடம் அகற்றப்பட்டது. பின்னர் இந்து முன்னணியினர் கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் மகாலட்சுமி நகர் பகுதியில் சில மணி நேரம் கடும் பரபரப்பு நிலவியது.